தம்ப்நெயிலை பார்த்து உள்ளே வந்திருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய பாதுகாப்பு விஷயத்தில் நீங்கள் ரொம்ப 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 கவனமானவர் அப்படிங்கிறது மட்டும் உண்மை. ஒவ்வொரு ரூபாயும் சம்பாதிக்க எவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்றது நமக்கு மட்டும்தான் தெரியும். இப்படி நாம் கஷ்டப்பட்டு சேர்த்து வைக்கிற அந்த பணம் திருடப்படுது, மோசடி அப்படிங்கிற பேரில் களவாடப்படுது. அதிலிருந்து நம்மளை தடுக்கிற வகையில், நம்மளை காக்கிற வகையில் உதய் அமைப்பு ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்குறாங்க. அது என்ன, அதை செஞ்சால் நம்ம எப்படி பாதுகாப்பாக இருப்போம் அப்படிங்கிறத இந்த காணொலியில் தெரிஞ்சுப்போம் வாங்க. தனி மனித ஆவணமாக அரசின் நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்காக வங்கி கணக்கு தொடங்குறதுலேருந்து சிம் கார்டு வாங்குறது வரைக்கும் ஆதார் அட்டை இன்னைக்கு ரொம்ப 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 அவசியமான கட்டாயமான ஒரு ஆவணமாக மாறிடுச்சு. இப்படி கட்டாயமாக்கப்பட்ட இந்த ஆதார் அட்டையை வச்சு தான் இங்கே மோசடியே நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஆதார் அட்டை ஒன்றும் சாதாரண ஆவணம் இல்லைங்க. ஒரு தனி மனிதனுடைய அத்தனை தகவல்களையும் தரவுகளையும் தனக்கே பெற்றிருக்கிற ஒரு மிக மிக முக்கியமான ஒரு ஆவணம். இதை நாம் தெரியாமல் ஏதோ ஒரு சாதாரண ஆவணமாக நினச்சி அங்கொன்று இங்கொன்றுமா விட்டுறோம். ஒரு ஜெராக்ஸ் எடுத்தால் கூட அதில் நம்மளுடைய ஆதார் அட்டை தவறுதலாக இன்னொரு பேஜ் பிரிண்ட் ஆயிருந்தால் அதெல்லாம் முடியாது, நான் ஒரே ஒரு காப்பி தான் சொன்னேன், நீ ரெண்டு எடுத்து கொடுத்துட்ட, இந்தா ஒரு காப்பி நீ வச்சுக்கோ, எனக்கு ஒன்று மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு அதுக்கான காசை கூட நம்ம கொடுத்துட்டு வந்துடுவோம். ஆனால் அந்த ஒரு காப்பி எங்கே போகுது தெரியாது. நீங்கள் அப்படி தவறுதலாக விட்டுட்டு போகிற உங்களுடைய இந்த ஆதார் அட்டையை பணம் கொடுத்து வாங்க நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பாக மோசடி செய்கிறவங்க. அப்படி மோசடி செய்கிறவங்க கிட்ட உங்கள் ஆதார் அட்டை சிக்கிச்சுன்னா நினச்சி பாருங்கள் உங்கள் நிலைமையை. அதனால் ஆதார் அட்டையில் மிக மிக கவனமாக இருங்க. ஏன்னா ஆதார் அட்டை எத்தனை வகையான விஷயங்களுக்கு பயன்படுது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆதார் அட்டை எவ்வளவு முக்கியமான ஆவணம், அதை நம்ம எப்படி பத்திரப்படுத்தி வைக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். நாம் வங்கியில் கணக்கு துவங்கியிருப்போம், அதில் ஆதார் இணைச்சிருப்போம். நமக்கு பேன் கார்டு இருக்குது, அதில் ஆதார் இணைச்சிருப்போம். நாம் ஒரு சொத்து வாங்கியிருப்போம், அதில் ஆதார் இணைச்சிருப்போம். நாம் ஒரு சிம் கார்டு வாங்கியிருப்போம், அதில் ஆதார் இணைச்சிருப்போம். ஏன் நாம் ஒரு மொபைல் வாங்கியிருப்போம், அது கூட ஆதார் கொடுத்து தான் வாங்கியிருப்போம். அது போக இப்போ சமீபத்தில் உங்கள் ஆதார் அட்டை மட்டும் இருந்தால் போதும், உடனடியாக உங்களுக்கு லோனும் கிடச்சிரும், அதுவும் இணையதளம் வாயிலாவே. இது எல்லாமே மோசடி செய்கிறவங்களுக்கு மிக மிக சுலபமாக இருக்குது. நீங்கள் தவறுதலாக விட்டுட்டு போகிற ஒரு ஆவணம் தவறான ஆள் கையில் கிடச்சிச்சின்னா நீங்கள் லோனே வாங்கியிருக்க மாட்டீங்க, ஆனால் உங்கள் பேரில் லோன் இருக்கும்.
உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் இருக்கும், அந்த பணத்தை சம்மந்தமில்லாத ஆள் சுலபமாக எடுத்துட முடியும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? உங்கள் ஆதார் அட்டையை ஏடிஎம் கார்டாகவும் பயன்படுத்தலாம். உங்கள் வங்கி கணக்கில் இருக்கிற பணத்தை உங்கள் ஆதார் அட்டை கொண்டு உங்களுடைய கைரேகை வச்சு பணம் எடுக்கவும் முடியும். இப்படி நிறைய விஷயங்களுக்கு பயன்படுற இந்த ஆதார் அட்டையை மிக மிக பத்திரமாக பத்திரப்படுத்தி வைக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. சரிங்க, இதை பத்திரப்படுத்தி வைக்கணும்னா நாம் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை தான் ஆதார் அமைப்பான உதய் ரொம்ப தெளிவான ஒரு விஷயமா சொல்கிறாங்க. நீங்கள் முதல்ல உங்களுடைய ஆதாரில் உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் ஐடி இது ரெண்டுமே உங்கள் ஆதார் அட்டையில் கட்டாயம் பதிவு செஞ்சுருக்கணும். ஒருவேளை இதில் ஏதாவது ஒன்று தவறுதலாக இருக்குது அப்படின்னா உடனடியாக கையில் வச்சுருக்கிற கைபேசி செல்ஃபோன் நம்பரையும் சரியாக பயன்பாட்டில் இருக்கிற உங்கள் இமெயில் ஐடி மின்னஞ்சல் முகவரியும் ஆதாரோட இணைச்சி வைக்கிறது கட்டாயம். ஏன் இது அப்படின்னா, உங்களுடைய ஆதார் அட்டையை தவறாக யாராவது பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா உடனடியாக உங்களுக்கு மெசேஜ் வரும், உடனடியாக உங்களுக்கு இமெயில் வரும். ரெண்டுத்தையும் நான் பண்ணிட்டேன்ப்பா, என் ஆதார் பாதுகாப்பாக இருக்குமா, என் தகவல்கள் திருடப்படாமல் இருக்குமா, என்னுடைய பணம் திருடப்படாமல் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் எங்காவது வெளியே போகும்போது வீட்டை பூட்டிடுவோம். ஆனால் பூட்டிட்டோமா அப்படிங்கிறத ரெண்டு வாட்டி அந்த பூட்டை ஆட்டி ஆட்டி பார்ப்போம் இல்லையா? அது மாதிரி நமக்கான இந்த ஆதாரில் மொபைல் நம்பர் சேர்த்துட்டோம், இமெயில் ஐடி சேர்த்துட்டோம், இனிமேல் நமக்கு பிரச்சனை வராது அப்படின்னு இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம சிம் கார்டு வாங்குறதுலேருந்து இன்றைக்கி நிறைய விஷயங்களுக்கு ஆதாரை கொடுக்குறோம், கைரேகை வைக்கிறோம், ஆதாரை கொடுக்குறோம், ஓடிபி கொடுக்குறோம். அப்படி ஏதாவது ஒரு இடங்களில் நம்மளுடைய ஆதார் தவறாக பயன்படுத்தி இருக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஆதாரில் நிறைய சேவைகள் இருக்குங்க. உங்கள் ஆதார் அட்டையில் நீங்கள் முகவரி மாற்றிக்கலாம், உங்களுடைய தகவல்கள்லாம் மாற்றிக்கலாம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை தாண்டி நிறைய விஷயங்கள் ஆன்லைன் போர்ட்டல்லே கொடுத்துருக்குறாங்க. ஆதார் அட்டையில் நம்ம கைரேகை வைப்போம்ல, அப்படி நம்ம கைரேகை வைக்கும்போது நம்மளுடைய அனுமதி இல்லாமல் சில இடங்கள் அணுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சந்தேகப்படுறவங்க உங்களுடைய ஆதாரில் நீங்கள் கைரேகை வச்சா அந்த கைரேகை எடுத்துக்காத அளவுக்கு உங்களுடைய கைரேகையை நீங்கள் லாக் பண்ண முடியும். நீங்கள் எங்கெல்லாம் தேவையோ அங்கே மட்டும் லாக்கை ரிலீஸ் பண்ணி நீங்கள் கைரேகை வைக்கலாம். எங்கெல்லாம் தேவைப்படலையோ, எப்பெல்லாம் நமக்கு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்போது உங்கள் கைரேகையை நீங்கள் லாக் பண்ணலாம். நீங்கள் தவறுதலாக வேறு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வச்சாலும் உங்கள் அனுமதி இல்லாமல், உங்ககிட்ட தகவல் முழுசாக சொல்லாமல் உங்கள் கைரேகையை பயன்படுத்த முடியாது. அது போக நம்ம என்னெல்லாம் ஆதார் மூலிமா கைரேகை வச்சுருக்கிறோம், எங்கெல்லாம் ஓடிபி சொல்லியிருக்கிறோம், எந்தெந்த இடங்கள்லாம் நம்மளுடைய ஆதார் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க நாம் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் போட்டால் நம்ம ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்ப்போம் இல்லையா? நம்ம பேங்க் பாஸ்புக்கில் பிரிண்ட் பண்ணி தருவாங்க இல்லையா? அதே மாதிரி ஆதார் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு ஒரு விஷயமும் இந்த ஆதார் இணையதளத்தில் இருக்குது. ஆனால் அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. மெயில் ஐடியை சேர்த்துட்டோம், மொபைல் நம்பரை சேர்த்துட்டோம் அப்படின்னு மட்டும் இல்லாமல் இந்த விஷயங்களையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டோன்னா நம்ம ஆதார் பாதுகாப்பாக இருக்கும். ஆதாரில் நம்ம கைரேகை எப்படி லாக் பண்ணுறது, ஆதார் ஸ்டேட்மெண்ட் நம்ம எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. கூகுள் சர்ச் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் uidai.gov.in அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா, டைப் பண்ணி சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா Home Unique Identification Authority of India, இதுதான் உதயினுடைய ஃபுல் ஃபார்மு. இப்படி உங்களுக்கு வெப்சைட் ஓப்பன் ஆகும். இதை நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே இதில் மை ஆதார்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா வரிசையாக உங்களுக்கு எல்லா ஆப்ஷனும் ஓப்பன் ஆகும். இதில் ஆதார் சர்வீஸ் இருக்குது பார்த்தீங்களா? இதில் நான் சொன்ன அத்தனை சேவைகளும் இருக்கும். அப்படி நீங்கள் வரிசையாக பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதில் இங்கே உங்கள் ஆதார் அட்டையில் மொபைல் நம்பர் சேர்த்துருக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வெரிஃபை அண்ட் ஆதார் நம்பர்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் ஆதாரில் மொபைல் நம்பர் சேர்த்துருக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் அப்படியே வரிசையாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஆதார் அட்டையில் பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் லிங்க் பண்ணியிருக்கீங்களா இல்லையா, லிங்க் பண்ணியிருந்தீங்கன்னா என்ன பேங்க் அக்கௌண்ட் லிங்க் பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் இதை கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் உங்கள் ஆதாரில் உங்களுடைய கைரேகை, அது வந்து பயோமெட்ரிக்னு சொல்லுவாங்க, அதை எப்படி லாக் பண்ணுறது அன்லாக் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ஆதாரில் உங்கள் கைரேகையை நீங்கள் லாக் பண்ணலாம், இல்லை அன்லாக் பண்ணலாம். அதாவது பூட்டி வச்சுக்கலாம், இல்லை திறந்துக்கலாம். அதுக்கப்புறம் ஆதார் ஸ்டேட்மெண்ட்டுன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் ஆதார் ஆத்தென்டிகேஷன் ஹிஸ்ட்ரி. அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்கள் ஆதார் அட்டையை வச்சு எங்கெல்லாம் கைரேகை வச்சுருக்கீங்க, எங்கெல்லாம் ஓடிபி கொடுத்துருக்குறீங்க, எங்கெல்லாம் உங்கள் ஆதார் அட்டை பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலை நீங்கள் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் அப்படியே கீழே வந்தீங்கன்னா ஆதார் லாக் அப்புறம் அன்லாக் சர்வீஸ் அப்படின்னு ஒன்று பாருங்க. இது எப்படின்னா உங்கள் ஆதார் அட்டையவே லாக் பண்ணிடலாம். உங்கள் ஆதார் அட்டை கையில் வச்சுருக்கீங்க இல்லையா, அதவே லாக் பண்ணிடலாம். உங்களுக்கு தேவையானப்போ அன்லாக் பண்ணிக்கலாம். இந்த ஆப்ஷனும் இதில் இருக்குது. இதெல்லாம் வரிசையாக கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்குமே கட்டாயம் உங்கள் ஆதார் அட்டையில் கைபேசி எண் பதிவு செய்யப்பட்டிருக்கணும், உங்களுடைய மொபைல் நம்பர் பதிவு செய்யப்பட்டிருக்கணும். அப்போ தான் நாம் இந்த எல்லா சேவைகளையும் அணுகி பெற முடியும். அதனால் உங்களுடைய மொபைல் நம்பரை கட்டாயம் பதிவு செஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் மெயில் ஐடியும் கட்டாயம் பதிவு செஞ்சு வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் மொபைல் நம்பர் பதிவு செய்யலைங்க, அந்த மொபைல் நம்பர் தொலைஞ்சு போச்சு அப்படின்னா உங்கள் அருகாமையில் இருக்கிற பொது சேவை மையத்துக்கோ இ சேவை மையத்துக்கோ இல்லை ஆதார் சேவை மையத்துக்கோ போய் உங்களுடைய கைரேகையை பதிவு செஞ்சு வச்சுக்கிறது, உங்களுடைய கைரேகையை பதிவு செஞ்சு உங்களுடைய ஆதாரில் உங்கள் மொபைல் நம்பரையும் இமெயில் ஐடியும் பதிஞ்சு வச்சுக்கிறது மிக மிக கட்டாயம், மிக மிக அவசியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
என்ன நண்பர்களே, காணொலியை பார்த்தீங்களா? உங்களுக்கு புதுசாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சா? இது மாதிரியான காணொலிகளை தொடர்ந்து உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.